இங்கு இந்த வள்ளல் PTLEE செங்கல்வராய நாயக்கருடைய இந்த அறக்கட்டளை, இந்த அறக்கட்டளையினுடைய நமது சேர்மேன் மற்றும் ட்ரஸ்டிகள் அனைவருக்கும் எனது வணக்கம். இங்கு வந்துள்ள அனைத்து பெற்றோர்கள் மற்றும் புதிதாக சேர்ந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடிப்படையில் நான் ஒரு ஆசிரியர். மேலும் இந்த செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை என்பது ஒரு மிக உயர்ந்த சிறந்த ஸ்தாபனமாக இன்னைக்கு எவ்வளோ அறக்கட்டளை நம்ம பார்க்குறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அந்த அறக்கட்டளையில் என்ன நடக்குதுன்ட்டு. ஆனால் என்ன சொல்லுவாங்க, ஒரு வெள்ளை புத்தகமாக ஓப்பன் புக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறக்கட்டளை என்றால் அது வள்ளல் PTLEE செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை. இது நான் அனுபவபூர்வமாக கூறுகிறேன். ஏன்னா என்னுடைய பையன் இப்போ இங்கே ஃபஸ்ட் இயர் பிடெக் ஏஐடிஎஸ் சேர்ந்திருக்கான். அது சேர்ந்ததற்கு காரணம் செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை பள்ளியில் இரண்டு ஆண்டுகள் அங்கே படித்ததின் விளைவு. அதுக்கு முன்னாடி வேறொரு பள்ளியில் படிச்சிருந்தான். இங்கே சேர்ப்பதற்கு காரணம் இந்த தொண்டு நிறுவனத்துடைய அனைத்து விதமான நிகழ்ச்சிகள் எனக்கு பிடிச்சிருந்தது மற்றும் அவர்கள் எப்படி இதை எடுத்து செல்றாங்க அப்படின்றத பார்க்கும்பொழுது எனக்கே மெய் சிலிர்த்துருச்சு. ஐயா ஜட்ஜி ஐயா சேர்மேனாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன விண்ணப்பம், இதே போல எப்படி இந்த கல்லூரி இந்த அளவுக்கு பெருமை வாய்ந்ததாக திகழ்கிறதோ இதே போல சென்னையில் இருக்கக்கூடிய பள்ளியும் சிறப்பாக வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அது உங்களுடைய முயற்சியினால் அது சிறப்புற வேண்டும். இன்னைக்கு அந்த பள்ளி வந்து நான் நிறைய பேசியிருக்கேன். அந்த பள்ளியினுடைய ஒரு நிர்வாகி, அவர் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அவர்கிட்ட நிறைய சஜஷன் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு ஆசிரியர்ன்ற முறையில் என்னன்றது எனக்கு தெரிய வந்திருக்கு. அதனால் அந்த பள்ளியை வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும். அதுக்கடுத்து இப்பொழுது மாணவர்களிடையே ஒரு பெரிய மேனியா, அது என்ன மேனியானா ஒரு நோய், மனநோய் இப்போ வந்துடுச்சு. ஒரு மூணு வயசு குழந்தையிலேருந்து அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் செல்ஃபோன். இன்றைக்கி அந்த செல்ஃபோனை வச்சுக்கிட்டு நானே இப்போ நிறைய பேர் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் இயர் மாணவர்கள் ஒரு மூணு மணி நேரமாக கேம் தான் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிறுவனம், இந்த ஒரு அறக்கட்டளை இவர்களுக்கு ஒரு சேவை மனப்பான்மையோடு ஒரு சேவையை செஞ்சிட்ருக்கு. அந்த சேவையுடைய விளைவு என்னன்னு தெரியல. இதுக்கு அடிப்படை காரணம் பேரண்ட்ஸும் கூட தான். பேரண்ட்ஸ் வந்து அவங்க கேட்குறதெல்லாம் ஊக்குவிக்கிறாங்க. அதாவது ஒரு விதத்தில் செல்ஃபோன் நல்லதாக இருந்தாலும் கூட இன்னைக்கு இளைஞர் மற்றும் மாணவர்களிடையே அது வந்து ஒரு பகாசுரன். பகாசுரன்னா தெரியும் உங்களுக்கு, மகாபாரதத்தில் ஒரு கேரக்டர். அவன் சின்ன சின்னதாக சாப்பிட்டுட்டு இருந்தது போக போக நாளடைவில் மனுஷங்களை முழுங்க ஆரம்பிச்சிட்டான். இன்னைக்கு பெரிய தீவிரவாதி யாருன்னா செல்ஃபோன் தான். இது வரைக்கும் நான் அப்சர்வ் பண்ணதில் எல்லா இடத்துலையுமே மாணவ செல்வங்கள் அந்த செல்ஃபோனை வச்சுக்கிட்டு கெட்டு போகிறாங்க. நிறைய விஷயம் இருக்குது வளர்ச்சி, ஆனால் கெடுவதற்கு அதை விட அதிகமாக இருக்குது. அதனால் தயவுசெய்து செல்ஃபோனை உபயோகத்தை குறைச்சிக்கங்க. இதுக்கு அடுத்து இந்த அறக்கட்டளையில் எல்லாரும் வந்து சே படிக்க வந்திருக்கீங்க. அடிப்படையாக இந்த அறக்கட்டளை, இந்த குறிப்பாக இந்த இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கக்கூடிய இடம் ஒரு மகானுடைய எல்லைக்கு உட்பட்ட ஒரு இடமாக இருக்கிறது. அதனால்தான் இந்த காலேஜ் பெரிய அளவில் வந்து முன்னேறி வந்திருக்கிறது. மகான்னா யாருன்னு நம்மளுக்கு தெரியுமா? காஞ்சி சங்கராச்சாரியார், மகா பெரியவர், அதை நிறுவிய ஆதிசங்கரர். இவர்களுடைய மண்ணில், இவர்களுடைய பார்டர் ஜூரிஸ்டிக்ஷனில் நாம் இருக்கிறோம். மாதா பிதா குரு தெய்வம். பெற்றோர்கள் என்ன விரும்புகிறாங்க? பசங்க நல்லா படிக்கணும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய நன்றி கடன் என்ன? அவங்க இப்போ இந்த இன்ஸ்டிடியூஷனில் வந்திருக்கவங்க எல்லாமே நடுத்தர வர்க்கமும் கீழ் உள்ள நடுத்தர மக்கள். அவங்க பெரிய கனவு வச்சிட்டு இருக்காங்க ஒவ்வொரு பேரண்ட்ஸும், தன்னுடைய பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி வரணும்ன்ட்டு. அப்படி வரணும் அப்படின்னா எந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்? எஸ்ஆர்எம்ல போக முடியுமா? பிடெக் ஏஐடிஎஸ்க்கு நாலு வருஷம் படிக்கிறதுக்கு இருபது லட்சம் ரூபா, லாயலா இன்ஸ்டிடியூட்டில் பதினாறு லட்சம் ரூபா. நம்மளால முடியுமா? முடியாது. ஆனால் மிக எளிய உங்களுக்காக வள்ளல் நமக்கு விட்டு சென்றதை அவரை விட பெரிய வள்ளலாக இப்பொழுது நமது ட்ரஸ்டிகள் இருந்து கொண்டு இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மிக குறைந்த அளவில் அனைத்து கோர்ஸ்களையும் நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா அது நாம் பெற்ற வரம். அதனால் இதை பேரண்ட்ஸ் வந்து பசங்களுக்கு நல்லபடியாக சொல்லி ஊக்கம் கொடுக்கணும். இது பேரண்ட்ஸுடைய கடமை. அதுக்கடுத்து குரு, மாதா, பிதா.